ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்மளோட வழக்கமாக நான் சொல்கிறது தான், நம்மளுடைய சாய் சொந்தங்கள் கேட்குறதுனா, சாயம்மா பொதுவாகவே நம்ம விசேஷ தினங்களில் சாயப்பாக்கு பூஜை பண்ணுறோம். எந்த மாதிரி பூஜை பண்ணணும், எப்படி நிவேதனம் வைக்கணும் அப்படிங்கிறது உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு நாங்கள் செய்கிறோம். பொதுவாக அதாவது எங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், வீட்டில் இருக்க வறுமை தீரணும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. நான் வீடியோவில் சொல்கிறது பொதுவாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்டருக்கு வரவங்களுக்கு பல வருடங்களாக நான் அதை சொல்லியிருப்பேன். அவங்க அதை வீட்டில் செஞ்சு, சாயமா நீங்கள் சொன்னபடி இப்போ செய்கிறேன், முன்னைக்கு எனக்கு ஒவ்வொரு முறை நான் இங்கே வர்றச்சையும் எனக்கு அதோடைய மாற்றங்கள் நல்லா தெரியுது, இப்போ இந்த முன்னேற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ வறுமைக்கே கஷ்டப்படுறவங்க கூட ஒரு சின்ன வீடு வாங்குறதோ, ஒரு பொருட்கள் வாங்குறதோ, ஒரு நகைகள் வாங்குறதோ, அல்லது ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறதோ, ஒரு சொந்த தொழில் செய்கிறதோ அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் என்னுடைய சாய் குடும்பத்தை சேர்ந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த பிரச்சனை இருந்ததுன்னா சாயப்பா முன்னாடி இந்த மாதிரியான பூஜை வழிமுறை தினமும், அதாவது விசேஷ தினங்கள் இல்லாமல் மற்ற நேரங்களில் நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ணோம்னா நம்ம வீட்டில் இருக்க வறுமை நீங்கி சுபிக்ஷம் உண்டாகும். அதாவது நல்லது எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்கறத விட நம்ம கிட்ட இருக்கிறது கெட்டது, கெட்ட சக்திகள் வீட்டில் இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன் விலகி போனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நல்லது நடக்கும். அப்போ நம்ம நல்லது எப்போ நடக்கும்னு எதிர்பார்க்கவும் தேவையில்லை, கேட்கவும் தேவையில்லை. ஸோ அப்படியான ஒரு பூஜை வழிமுறை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன், கேளுங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம சென்டரில் இல்லை, நான் என்னுடைய வீட்லேயும் பூஜையில் நான் இப்படி தான் பண்ணுவேன். ஸோ பொதுவாக திங் அதாவது செவ்வாய் வெள்ளி நான் சொன்னேன் இல்லைங்களா, லக்ஷ்மி அம்மா பூஜை பண்ணுங்க, வராகி அம்மா பூஜை பண்ணுங்க. இதை தவிர்த்து மற்ற நாட்களில் இது இப்போ ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப உகந்தது. வீட்டில் பூஜை பண்ணுறச்ச ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, குங்குமம் ஒரு ஸ்பூனு, கல் உப்பு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன தட்டில் இந்த மூணு பொருளையும் வச்சு சுவாமி படத்துக்கு முன்னாடி இதை வச்சிருங்க. சுவாமி பாதத்துக்கிட்ட ஸ்டாச்சுவாக இருந்தாலும் சரி, இதே போல் ஃபோட்டோஸாக இருந்தாலும் கீழே வச்சுட்டு சாப்பிட்ற நிவேதனமாக ஏதாவது ஒரு பொருள் வைங்க. உங்களால் என்ன வீட்டில் இருக்கோ, ஸ்வீட்ஸு ஃப்ரூட்ஸு என்ன இருக்கோ நீங்கள் சுவாமிக்கு நிவேதனமாக வைங்க. சாரம் என் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னீங்கன்னா அவல் சர்க்கரை வைங்க, உடச்சக்கல்ல வெல்லம் வைங்க, என்ன இருக்கோ நீங்கள் வைங்க. பால் வைக்கலாம், தண்ணி வைக்கலாம். இப்போ நான் சொல்கிற ஐட்டங்கள் எல்லாமே வைக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. என்ன நம்மக்கிட்ட இருக்கோ, நம்ம வீட்டில் நம்மக்கிட்ட என்ன பொருட்கள் அப்போ அவைலபிளாக இருக்கோ நம்ம கா கண்டிப்பாக வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் தீபாராதனை காலையில் காட்டிடுங்க.
அதே போல் ஈவினிங்கும் அந்த மஞ்சள் பொடி, குங்குமம், கல்லுப்பு இதெல்லாம் தட்டில் வச்சோம் இல்லைங்களா, அது அப்படியே இருக்கட்டும். என்ன மார்னிங் பிரசாதம் வச்சிங்களோ அந்த பிரசாதத்தை மட்டும் எடுத்துட்டு ஈவினிங் அதே போல் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருங்க போதும். ஈவினிங்கும் தீபாராதனை காட்டுங்க. காட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த பொருட்களை உங்கள் வலது கையில் கையில் இந்த மாதிரி ஏந்தி கையில் வச்சுக்கோங்க. அந்த தட்டை எடுத்து உங்கள் வலது கை ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன தெய்வங்கள் நம்ம சாயப்பா கும்பிட்டாலும் சரி, அம்மன் வழிபாடு இருந்தாலும் சரி, என்னுடைய தரித்திரங்கள், என்னுடைய கஷ்டங்கள், என்கிட்ட இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே விலகி போயிடணுமா, நீங்கள் அதாவது லக்ஷ்மிமா நீங்கள் என் வீட்டுக்கு நிரந்தரமாக என் வீட்டில் வந்து உங்களுடைய பாதத்தை வைங்க, நீங்கள் என் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யுங்க, உங்களுடைய கடாட்சத்தை எனக்கு கொடுங்க, உங்களுடைய ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ எப்படி நான் சொல்கிறேனோ இதே போல் கடவுள் முன்னாடி இருந்து பேசுங்க. பெண் தெய்வம் நீங்கள் வந்து வராகி அம்மா கும்பிட்டாலும் சரி, லக்ஷ்மிமா கும்பிட்டாலும் சரி, அல்லது மற்ற அம்மன் தெய்வங்கள் நீங்கள் யாரை கும்பிட்டாலுமே அதை அவங்க முன்னாடி நீங்கள் இதை மாதிரி நீங்கள் வேண்டுதல் வைங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மூணு பொருளையும் எடுத்து டேப்பு தண்ணியாக இருந்தாலும் சரி, அதாவது எச்சில் படாத இடம். சில பேர் கேட்குறீங்க, நான் போய் இதை போய் பாத்ரூம் தண்ணியில் கரைச்சிடலாமான்னு, அது செய்ய வேண்டாம். ஏன்னா நம்மளுடைய கழிவுகளையும் நம்மளுடைய அசுத்தங்களையும் நம்ம க்ளீன் பண்ணுற ஒரு இடம் பாத்ரூமில், அது செய்யாதீங்க. மற்றபடி சிங்க்கு நம்ம டேப்புன்னு இருக்கும், அது எதுவுமே இல்லை அங்கே தாராளமாக செய்யலாம். இல்லைன்ற பட்சத்தில் கண்டிப்பாக செடி வச்சுருப்போம், அல்லது வீட்டுக்கு வெளியே கால் படாத இடம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கையில் கொட்டி அந்த மூணு பொருட்களையும் கையில் கொட்டி தண்ணியில் இப்படி கரைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை செய்ய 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 உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இதை வந்து நம்ம சென்டருக்கு வர பல பேர்கிட்ட இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கேன், இது மாதிரி செய்யுங்கன்னு. அதில் ஒரு சிலர் நம்மளுடைய சாய் சொந்தங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வார வாரம் நீங்கள் செய்ய சொன்னீங்கம்மா, இதை வந்து நான் தினமும் செய்ய ஆரம்பித்தேன். அதாவது காலையில் இந்த பொருட்கள் மூணையும் சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணிவிடுவேன். இதே பொருளை ஈவினிங்கும் வச்சு பூஜை பண்ணிவிடுவேன். அன்னைக்கு ஈவினிங் ஈவினிங்கோ நைட்டோ இந்த பொருளை நான் தண்ணியில் கரைச்சி விட்டுறேன். ஸோ அடுத்த நாள் எனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிச்சுது. அப்போ என்ன பண்ணேன்னா, நீங்கள் வாரம் வைக்க சொன்ன விஷயத்த நான் தினமும் செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு சில விஷயத்தில் எனக்கு மாற்றம் நடக்குது. ஒருத்தர்கிட்ட கேஷ் கேட்டிருந்தேம்மா, கடனாக தான் கேட்டிருந்தேன். எந்த இப்போ இருக்க சூழ்நிலை நம்ம கைக்கு வந்தால் தான் உறுதியாக இருக்குது. ஸோ அப்போ கேட்குறம்போது அவங்க நான் தரேன் தரேன் தள்ளி போயிட்டே இருந்தது. இந்த பூஜை செஞ்ச நேரம் உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேஷ் கேட்டிருந்தீங்கம்மா, இப்போ தான் என் கைக்கு வந்துச்சு, வந்து வாங்கிக்கோங்கன்னாங்க. அப்போ எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்துச்சு, இந்த பூஜையை கடவுள் ஏற்றுக்கிறாங்க, ஸோ அப்போ தான் நம்மளுக்கு இந்த நல்ல விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாயந்தரமே நான் போய் பணத்தை வாங்கிக்கிட்டேன். எனக்கு மனசுக்கு நல்லதாக பட்டதுனால அன்னைக்கு சாயந்தரமே நீங்கள் சொன்னபடியே தண்ணியில் கரைச்சி விட்டுட்டேன்.
அடுத்த நாளும் நான் இதே போல் செஞ்சேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து வேலைக்கு சொல்லியிருந்தவங்க, நீங்கள் வந்து வீட்டு வேலைக்கு தான் கேட்டிருந்தேன், நீங்கள் வந்து வேலையை வந்து செய்வீங்கம்மா, என் வீட்டில் வரவங்க திடீர்னு நின்றுட்டாங்க, நீங்கள் வந்து செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக எனக்கு நல்ல விஷயம் என்னை தேடி வர ஆரம்பிக்கிறதுனால சாய்ராம் இப்போ தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டு வரேன், எனக்கான மாற்றங்கள் நல்லாவே நான் உணர்றேன் அப்படின்வாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கிட்டும் இந்த மாதிரி நான் சொல்லும் பொழுது யாருமே சாயமா நீங்கள் சொன்னீங்க, இதை நான் இப்போ வரைக்கும் செஞ்சேன், என்னுடைய பிரச்சனைகள் தீரலை, என் பிரச்சனை அப்படியே தான் இருக்குது சாயம்மான்னு இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை சாய்ராம். பலாயிரம் பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், ஃபோன்லேயா இருந்தாலும் சரி, நம்ம சென்டருக்கு வரச்சு நேர்லையாக இருந்தாலும் சரி சொல்லியிருக்கேன். அவங்க செஞ் செஞ்சுக்கிட்டு வராங்க இப்போ வரைக்கும். மாதம் மாதம் செய்கிறாங்க, வார வாரம் செய்கிறாங்க, தினமும் செய்கிறாங்க. அதற்கான பலன் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கிது. இதே போல் உங்கள் வீட்லேயும் வறுமை இருக்குது, சரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கல, அல்லது பணம் வர்றது வருமானம் இருக்குது, சம்பாதிக்கிறோம், ஆனால் அது தங்கலை, என்னால் ஒரு ரூபா கூட எடுத்து சேவிங்ஸில் செஞ்சு எடுத்து வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள் கண்டிப்பாக இந்த பூஜையை செய்யுங்க. இதற்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, எனக்கு ஃபோன் பண்ணியும் நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.